நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET சம்பந்தமான செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET, special TET நடத்த தமிழக அரசு திட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி சன் நியூஸில் வந்திருக்கிற ஒரு செய்தி. அதாவது 2 ஆண்டுகளில் 3 TET, அதாவது வருஷத்துக்கு 3 TET அப்படிங்கிற மாதிரி இந்த 2 ஆண்டுகளில் 3 TET நடத்த திட்டமிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு நியூஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் தான், ஓகேங்களா? சன் நியூஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு சிறப்பு TET, சிறப்பு டெட்டுனா கண்டிப்பாக யாருன்னா அந்த கவர்மெண்ட் டீச்சர்ஸ் மட்டும்தான் எழுத முடியும். ஸோ அவர்களுக்குன்னு தனியாக கொஷின்ஸ் எல்லாம் செட் பண்ணி வைப்பாங்க. மேபி அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க தேர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக. 2 ஆண்டுகளில் 6 TET நடத்த திட்டமிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது யார் எழுத முடியும்னா அரசு ஆசிரியர்கள் மட்டும்தான் எழுத முடியும், பணியில் உள்ள ஆசிரியர்கள். இது வந்து ஒரு சிறப்பு TET, special TET என்று சொல்லக்கூடியது. எல்லாரும் இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அரசும் திட்டமிட்டு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இது போன்ற செய்திகளுக்கு. நன்றி.